சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 79. அவர் கேட்ட கேள்வி. மகாகவியும் காவியதர்ஷம் இயற்றிய காவிய இலக்கணத்தை நிரந்தரமாக வகுத்துவிட்டவரும் அம்பிகையின் அருள் பெற்றவரும் அதன் விளைவாக தண்டின பதலாலியத் எமது, அதாவது ஊஞ்சலாடும் சொல்லோவியர் என அவரது கவிதைகளின் சொல் நயத்தை உலகம் புகழும் அளவிற்கு உயர்ந்து விட்டவரும் மகதாச்சாரியன் என்றும் மகனீயர் என்றும் மன்னர்களாலும் மற்ற மாமேதைகளாலும் தலைவணங்கப் பெற்றவருமான தண்டி கவிகளை பொழிவதில் எந்த குழப்பத்தையும் அடையாதவர் என்றாலும் அன்று உப்பரிகையில் நின்று விக்ரமாதித்த மன்னன் படைகள் அணிவகுத்து பின்தொடர அந்த ராஜ வீதியில் சென்றதைக் கண்டதும் என்றும் அடையாத குழப்பத்தை அடைந்தார். உவமைகளின் லட்சணத்தை விளக்கிய அவர் விக்ரமாதித்தன் அன்று காஞ்சியை விட்டு புறப்பட்ட கோலத்திற்கும் வீரத்திற்கும் உவமையோ காரணமோ காட்ட முடியாமல் நின்றார். படைகளுக்கு முன்னணியில் தூரிய வாத்தியங்களை முழங்குவோர் நால்வர் நால்வராக இரு வரிசைகளில் செல்ல, பின்னால் 8 உபதளபதிகள் 2 வரிசைகளில் தொடர, இடையே சித்ராங்கதம் என்ற வெண்புறவி மீது அமர்ந்து பூரண போர்க்கவசம் அணிந்து சாளுக்கிய மகாபிரபு சென்றது கண் கொள்ளா காட்சியாயிருந்தது கவீஸ்வரர் கண்களுக்கு. உபதளபதிகளுக்கு பின்னால் அணிவகுத்து வந்து கொண்டே இருந்த புரவிப்படைக்கு முடிவேதும் இல்லாதது போல் தெரிந்ததால் விக்ரமாதித்தன் பெரும் படை காஞ்சியை விட்டு செல்வதை உணர்ந்த கவி சார்வபௌமரான தண்டி எதிர் உப்பரிகையில் நின்றிருந்த ஸ்ரீ ராமபுண்ணியவல்லபரை கண்டதும், மன்னனுடன் போர் மந்திரி செல்லாமல் எதற்காக உப்பரிகையில் நின்று வேடிக்கை பார்க்கிறார் என்று தம்மைத்தாமே கேட்டுக்கொண்டார். ஒருவேளை ஸ்ரீ ராமபுண்ணியவல்லபர் 2 நாள் கழித்து காஞ்சியை தடப்படுத்திவிட்டு மன்னன் இருக்கும் இடத்திற்கு விரைவாரோ என்ற சந்தேகமும் ஏற்பட்டது. அவருக்கு சாதாரணமாக போர் மந்திரி திட்டம் வகுத்து முன்பு சென்று ஆயத்தம் செய்வதும் பிறகு மன்னனின் படை எதிரிகளை திட்டமிட்டபடி தாக்குவதும் முறையாயிருக்க இந்த தலைகீழ் பாடம் எதற்கு என்றும் தம்மை வினவிக்கொண்ட தண்டி விடை காணாமல் தவித்தார். அத்தகைய நினைப்புகளுடன் உப்பரிகையிலிருந்து இறங்கி கீழே சென்று ஆச்சாரியர் தமது அறைக்கு சென்று மஞ்சத்தில் உட்கார்ந்து தீவிர யோசனையில் இறங்கினார்.
அவரது யோசனைகளை அடிக்கடி அறுத்தன வாயிலில் சென்ற படைகளின் ஒலிகள். காலையில் ஆடம்பரமான படைகளின் ஆரம்பமான அந்த பவனி படைகளின் எண்ணிக்கை காரணமாக நாள் பூராவும் நடந்து கொண்டிருந்ததால் புரவிகளின் குளம்பொலிகளுடன் கனைப்புகளுடன் வீரர்கள் உரையிலிருந்த வாட்களும் புரவிகளின் முதுகின் மேல் தங்கிய கேடயங்களும் வலது கரத்தில் அவர்கள் தூக்கி பிடித்திருந்த வேல்களும் உராய்ந்தால் டங் டங் என்றும் கண கணவென்றும் கிரீச் கிரீச் என்றும் பலவிதமாக கிளம்பிய ஒலிகள் தண்டி மகாகவியின் காதுகளுக்கு சதா விழுந்து கொண்டிருந்ததால் எதையும் ஆழ்ந்து யோசிக்க வல்லமையற்றவரானார் மகாகவி. சாதாரணமாக தியான நிஷ்டையில் உட்கார்ந்துவிடும் சமயங்களில் பேரிரைச்சலும் காதில் விழாத திடத்தை உடைய ஆச்சாரியர் அன்று விக்ரமாதித்தன் படை நகர்ந்ததால் தொடர்ந்து எதையும் சிந்திக்கும் சக்தியையும் இழந்தார். அன்று மாலை விளக்கு வைக்கும் வரையில் சென்று கொண்டிருந்த புரவிப்படையை அடுத்து யானைப்படை விரைந்ததை முன்னதாக வந்த மணியோசைகளாலும் சில யானைகளின் பிணிரல்களாலும் பவனியின் அடுத்தபடி காலாட்படையும் ரதப்படையும் வரும் என்று எதிர்பார்த்த மகாகவி அன்றிரவின் இரண்டாவது ஜாமத்திற்கு முன்பு யானைப்படையோடு பவனி முடிந்துவிட்டதை வாசலில் நின்று பார்த்து காலாட்படை என்னவாயிற்று என்று வியக்கவே செய்தார். யானைப்படை முழுவதும் செல்லாததாலும் காலாட்படை அடியோடு காணாததாலும் அவை வேறு திசையில் சென்றிருக்க வேண்டும் என்ற முடிவுக்கும் வந்தார். அது பற்றி தகவல்களை அறிய தமது சீடர் இருவரை அன்றிரவு நடுச்சாமத்தில் அழைத்து ஊர் நிலவரத்தை அறிந்து வரும்படி ஆக்ஞாபித்தார். அவர்கள் கடிகை வழியில் செல்வதாக பாசாங்கு காட்டி மெல்ல மெல்ல விஷயங்களை விசாரித்துக் கொண்டு மாளிகை திரும்பும் வரை விழித்துக் கொண்டே உட்கார்ந்திருந்தார் மகாகவி தண்டி. சீடர்களில் ஒருவன் அவரை நமஸ்கரித்து விட்டு சொன்னான், விக்ரமாதித்த மன்னர் மட்டும் தமது படையின் பெரும் பகுதியுடன் தென் திசை நோக்கி விரைந்திருக்கின்றார். ஒரு சிறு பகுதி காஞ்சியில் இருக்கிறது. இவ்வளவுதான் அறிய முடிந்தது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்று வினவினார் தண்டி. மாளிகையிலேயே தங்கியிருக்கிறார். அவருடன் இரண்டு உபதளபதிகளும் தங்கியிருக்கிறார்கள் என்றான் இன்னொரு சீடன். அது மட்டுமல்ல என்று முதலில் கூறிய சீடன் தொடர்ந்தான். வேற என்ன விஷயம் என்று கவி கேட்டார். பெரிய கொல்லன் சந்துகன் வீட்டு பக்கம் சென்றோம். இத்தனை நாள் அந்த வீட்டில் விளக்கு இல்லை. இன்று எரிந்ததா? ஆமாம்.
உள்ளே யார் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கவில்லையா? பார்த்தோம். யார்? ஒரு முனிவர் இருந்தார். முனிவரா? இந்த காலத்தில் முனிவர் யாது என்று வெகுண்டு கேட்டார் ஆச்சாரியர். நாங்கள் சாளரத்தின் வழியாக நோக்கினோம். தாடி மீசைகளுடன் காஷாயம் தரித்து உடலெல்லாம் விபூதி பூசிய ஒரு மகான் கையில் திரிதண்டம் வைத்திருந்தார் என்று விளக்கினான் சீடர்களில் ஒருவன். முனிவர் என்ன நிஷ்டையில் இருந்தாரா என்று கேட்டார் மகாகவி. இல்லை இல்லை என்றான் ஒரு சீடன் தயக்கத்துடன். ஏன் தயங்குகிறாய் என்று வினவினார் தண்டி. சீடன் மற்றொரு சீடனை நோக்கினான். இருவரும் கை கட்டி வாய் புதைத்து ஆடு திருடிய கள்ளர்கள் போல் விழித்தனர். அதை கண்ட தண்டி மகாகவி சந்தேக பார்வையுடன் சீடர்களை பார்த்தார். என்ன விழிக்கிறீர்கள்? வேற என்ன கண்டீர்கள் அங்கே என்று அதட்டி கேட்கவும் செய்தார். ஆச்சாரியர் சன்னிதானத்தில் அபச்சாரப்பட இஷ்டமில்லை என்றான் முதல் சீடன். அபச்சாரத்திற்கு இங்கு என்ன இருக்கிறது இதில்? மகாகவி சண்டியின் கேள்வியில் கோபம் மாறி மாறி வலித்தது. முனிவர்களை பற்றி அவதூறு சொல்வது அல்ல நோக்கம் என்று கூறிய முதல் சீடன் மற்றவனை நோக்கினான். இல்லை இல்லை, அது நோக்கமில்லை என்று ஒத்துப்பாடினான் இரண்டாவது சீடன். முதல் சீடன், ஆச்சாரியர் மன்னிக்க வேண்டும், நாங்கள் பார்த்தபோது சந்துகன் வீட்டில் முனிவர் மட்டும் இல்லை. இரண்டாவது சீடன், மற்றொருவரும் இருந்தார். அவருடன் இருந்தது ஆண் அல்ல, பெண். இரண்டாவது சீடன், முனிவர் கீழே தரையில் அமர்ந்திருந்தார், அவள் மட்டும் ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தாள். முதல் சீடன், அதுவும் வெகு அலட்சியத்துடன் உட்கார்ந்திருந்தாள். இந்த விருத்தாந்தத்தை கேட்டு இரு சீடர்களையும் மாறி மாறி பார்த்த தண்டி மகாகவி, அவள் எப்படி இருந்தாள் என்று வினவினார். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் அந்த இரு சீடர்களும் தவித்தனர். அவர்கள் தவிப்பை கண்டு, அச்சப்படாதீர்கள், சொல்லுங்கள் என்று தைரியமூட்டினார். வயது பெண்தான் என்றான் முதல் சீடன். முக்காடிட்டிருந்ததால் முகம் தெரியவில்லை என்றான் இன்னொருத்தன். முக்காடிட்டு முகத்தை மறைத்திருந்தாளே தவிர நம் பெண்களைப் போலத்தான் சீலையும் கட்டியிருந்தாள் என்றான் முதல் சீடன். அதற்கு மேல் அவர்களிடம் ஏதும் கேட்கவில்லை ஆச்சாரியர் தண்டி. அவர்களை படுக்கச் சொல்லி அனுப்பிவிட்டார். தாமும் உறங்க எண்ணி மஞ்சத்தில் படுத்துக்கொண்டும் உறக்கம் பிடிக்காமல் அங்குமிங்கும் புரண்டு கொண்டும் இருந்தார். சந்துகன் வீட்டில் இருந்த முனிவர் அநேகமாக சந்துகனாய் இருக்கலாம் என்று தீர்மானித்த தண்டி மகாகவி, சந்துகன் இளவரசனை விட்டு வரமாட்டானே தவிர பல்லவர் மீண்டும் போரில் இறங்குவதானால் சந்துகனைப் போல் வாட்களும் ஈட்டிகளும் பட்டறையில் அடிக்கும் திறமை வேறு யாரு? வேறு யாருக்கும் காஞ்சி மன்னரிடத்தில் கிடையாதே. அப்படி இருக்க சந்துகனை இங்கு எப்படி ராஜசிம்ம பல்லவன் அனுப்புவான் என்று தம்மைத்தானே கேட்டுக்கொண்டார். அப்படி வந்தவன் சந்துகனாகவே இருந்தாலும் சதா சாளுக்கிய ஒற்றர்களால் கண்காணிக்கப்படும் சொந்த வீட்டிற்கு எப்படி போவான்?
தவிர அவனுடன் இருக்கும் பெண் யார் என்றும் வினவிக்கொண்டு விடை காணாமல் படுத்து பஞ்சனையில் புரண்டார். படையெடுப்புகளால் கடிகையின் வித்யாபியாசம் பெரிதும் பாதிக்கப்படுவதால் இந்த தலைவலி எப்பொழுது நீங்கும் என்ற எண்ணம் சித்தத்தை அலைகழிக்கவே தண்டி மகாகவி படுக்கையிலிருந்து எழுந்து முன்கட்டுக்கும் பின்கட்டுக்குமாக நடக்கலானார். அப்படி அவர் பின்கட்டுக்கு சென்ற சமயமொன்றில் அவர் பின்வாசல் கதவு மெல்ல தட்டப்பட்டது. யார் அது என்று வினவினார். உடனடியாக வெளியில் இருந்தவர் பதில் சொல்லவில்லை. கதவுகளை திறவுங்கள் என்று மெல்லிய பெண் குரல் ஒன்று கவியின் காதில் விழுந்தது. அந்த குரலை கேட்டதும் விளக்கொன்றை அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு வந்த தண்டி கதவு தாழ்பாலை திறந்தார். முதன் முதலில் முனிவர் ஒருவர் நுழைந்தார். அவரைத் தொடர்ந்து கட்டழகி ஒருத்தியும் வந்தாள். மைவிழி, நீயா? நின்ற இடத்திலேயே அந்த நாலாங்கட்டிலேயே விழுந்து ஆச்சாரியரை வணங்கினாள் அந்த அழகி. முன்னால் வந்த முனிவர் தமது தாடி மீசைகளை எரிச்சலுடன் நீக்கி எதிரே இருந்த முற்றத்தில் வீசி எறிந்தார். ஆச்சாரியர் அனுகிரகம் வேண்டும் என்று முனிவர் வேடம் நீங்கிய சந்துகனும் வணங்கினான். சந்துகா, உன் வீட்டில் விளக்கு காணப்பட்டதாகவும் ஒரு முனிவரும் ஒரு பெண்ணும் இருந்ததாகவும் சற்று முன்புதான் எனது சீடர்கள் கூறினார்கள். முனிவர் நீயாகத்தான் இருப்பாய் என்று ஊகித்தேன். அதிலும் சிறிது சந்தேகம் இருந்தது. உன்னை போன்ற கொல்லனை பல்லவ இளவல் எப்படி விட்டான் என்று யோசித்தேன். தவிர உன் இல்லம் கண்காணிக்கப்படும் என்று அறிந்திருந்தும் அங்கு ஏன் சென்றாய் என்றும் புரியவில்லை என்றார் மகாகவி. சந்துகன் சொன்னான், நான் இங்கு வந்து 2 நாட்கள் ஆகின்றன. இந்திரவர்மன் மகள் இன்று மாலை ரதத்தில் வந்து சேர்ந்தார்கள். ஆனால் நகருக்குள் வருவது மிகவும் கஷ்டமாகிவிட்டது. சாளுக்கிய மன்னன் படைகள் தொடர்ந்து சென்றதால் குறுக்கு தெருக்கள் வழியாக ரதத்தை செலுத்தி என் இல்லம் வந்தார்கள் மைவிழி செல்வியார். நான் காஞ்சியை விட்டு அகன்றதும் என் இல்லத்தை கண்காணிப்பதை எதிரிகள் நிறுத்திவிட்டார்கள். யாரும் திரும்பவும் நான் அங்கு வருவேன் என்று எதிர்பாராததால் அங்கேயே சென்று தங்கினேன். இவர்கள் வந்ததும் அங்கேயே நிறுத்தி கொண்டு படைகள் போன பின்பு பின்புற வீதிகளின் வழியாக ரதத்தை தங்களிடம் செலுத்தி தங்களிடம் அழைத்து வந்தேன். புரிந்ததற்கு அறிகுறியாக தலை அசைத்த தண்டிகா மகாகவி, சந்துகா, ரதத்தை கொட்டடியில் நிறுத்து, புரவிகளையும் அங்கேயே கட்டிவிட்டு வா என்று உத்தரவிட்டு, வாமா மைவிழி என்று மைவிழி செல்வியை அழைத்துக் கொண்டு தமது அறையை அடைந்தார். அடைந்ததும் முக்கியமாக ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு என்ன பதில் சொல்வது என்று அறியாமல் திகைத்தாள் இந்திரவர்மன் மகள்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.